ஜெர்மனியில் சட்டப்பூர்வ சுகாதார காப்பீடு உள்ளவர்கள் மற்றும் ஹாம்பர்க், பிராங்கோனியா அல்லது வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியாவில் வசிப்பவர்கள் இப்போது மின்னணு தரவுத்தளத்தில் சேமிக்கப்பட்ட தங்கள் மருத்துவ கோப்புகளை அணுகக்கூடிய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி முதல் ஜெர்மனியின் சட்டப்பூர்வ சுகாதார காப்பீட்டு அமைப்பு ஹாம்பர்க், பிராங்கோனியா மற்றும் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியாவில் மின்னணு நோயாளி தரவுத்தளத்தை பயன்படுத்துவதை சோதனை நடவடிக்கையாக ஆரம்பித்துள்ளது. இதுவரையில் நீங்கள் ஜெர்மனியில் ஒரு புதிய மருத்துவரிடம் பதிவு செய்யும் போது அல்லது ஒரு சிறப்பு மருத்துவரை சந்திக்கும் போது உங்கள் முந்தைய மற்றும் ஏற்கனவே உள்ள சுகாதார நிலைமைகள் மற்றும் சிகிச்சையை பற்றி அவர்களிடம் சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பாகும். எனினும் புதிய முன்னோடி திட்டத்திற்கு அமைய மருத்துவர்கள் நோயாளிகளின் அனுமதியுடன் தரவுத்தளம் வழியாக இந்த தகவலை முறையாக அணுக முடியும். மருத்துவர்கள் இனி நோயாளிகளின் மருத்துவ வரலாற்றின் தரவுகளை நம்பியிருக்க வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக மின்னணு மருத்துவ கோப்பை அணுக ஒரு சந்திப்பின் போது நோயாளியின் சுகாதார காப்பீட்டு அட்டையை பயன்படுத்த முடியும். நோயாளிகள் தங்கள் சுகாதார காப்பீட்டு வழங்குனரின் செயலி மூலம் தங்களது சொந்த EPA-வை அணுக முடியும். கூடுதலாக நோயாளிகள் தனிப்பட்ட கோப்புகளுக்கான அணுகலை தடுக்கலாம் மற்றும் சில தகவல்கள் மின்னணு தரவு தளத்தில் ஒருபோதும் பதிவேற்றப்படக்கூடாது என்று தங்கள் மருத்துவர்களுடன் முடிவு செய்யலாம். இந்த சோதனை நடைமுறை வெற்றிகரமான முறையாக இருந்தால் நாடளாவிய ரீதியில் EPA அமைப்பு தொடங்கப்படும். மத்திய சுகாதார அமைச்சகத்தின் அறிவிப்பிற்கமைய சோதனை திட்டம் வெற்றியளித்தால் சோதனை காலம் முடிந்து 4 வாரங்களுக்குள் பிறகு EPA அமைப்பு நாடு தழுவிய அளவில் அறிமுகப்படுத்தப்படும். நோயாளி மற்றும் அவர்கள் அணுகுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவர்களை தவிர வேறு எந்த தரப்பினரும் பதிவு செய்யப்பட்ட தகவல்களை பார்க்க முடியாது என்று அமைச்சகம் உறுதியளித்தது.